ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து அவரைக்காய் சாம்பார் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், அவரைக்காய், தக்காளி, கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூடேறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு அவிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், துவரம் பருப்பு முக்கால் படி, இது வந்து வீசம்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதால் எடுத்துக்கிறேன். அதே படியால் பாசி பயிறு அரைப்படி ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டையும் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி அவிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா சூடேறி எடுத்து பருப்பு போட்டுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா குழண்டு வெந்துடுச்சு, இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைஞ்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கிளாஸால் கூட ஒரு கிளாஸ் வந்து துவரம் பருப்பு போட்டு அரை கிளாஸ் பாசி பயிர் போடலாம். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பை நல்லா கடைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸாக கடைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வானல் வச்சு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் இருக்குது, அதனால் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியும் நல்லா வணங்கிடுச்சு. அவரைக்காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காயும் நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகாய்த்தூள். ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் போட்டாச்சு, நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ எடுத்து அந்த பருப்பு விழுதில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காய் வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதி வந்துடுச்சு குழம்பு. இந்த ஸ்டேஜில் புளி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காய் வெந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி ஊற்றி நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பாருக்கு தாளிப்பு போட்டுடலாம். அது ஒரு குட்டி வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடேறது கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு போட்டுக்கலாம். டக்குன்னு மூடி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வாசனை வெளியில் போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சாதம் இருக்குது, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். என் சேனல் பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.